அப்படின்னு தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இது அதான் தெரியல.
ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
இதுக்கு முன்னாடி நம்ம விஜய் நடித்த படத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்,
ஆனால் நம்ம இப்படி மீட் பண்ணுவோம் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
சரி சரி.
விஜய் வந்து அடுத்த முதல்வராக போகிறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, போஸ்டர்லாம் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்
ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் கூடிடுச்சுன்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் வந்து இந்த காதல் படத்தில் ஒரு காமெடி ஒன்று வரும் பாருங்க.
ம்
எனக்கு பெரிய ஆசைலாம் இல்லைங்க, அப்படியே ஹீரோ, அப்படியே கொஞ்சம் சிஎம், அப்படியே டெல்லி அப்படின்ற மாதிரி ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க.
நடுவில் சீமான் வேற வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு, தம்பி குறுக்க நிற்காத லாரி வந்துடும் அப்படின்ற மாதிரி.
ம் ஆமாம்.
என்னதான் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த போர்?
கூமுட்டைன்னு சொல்லிட்டாரு. என்ன நீ கூமுட்டை மாதிரி பேசுகிறேன்ட்டார் அவர். அதாவது நான் இது வரைக்கும் வந்து நிறைய பேருக்கு பார்த்துருக்கேன் சார். வருங்கால நாளைய முதல்வர், வருங்கால முதல்வர்னு நிறைய போஸ்டர் பார்த்துருக்கேன். அப்படி பார்த்த போஸ்டர் எல்லாமே போஸ்டரோடு இருந்தது. ரஜய் விஜய் ரஜினிகாந்துக்கு போட்டாங்க, கமலஹாசன் போட்டாங்க, விஜயகாந்துக்கு போட்டாங்க. விஜயகாந்துக்கு பல இடங்களில் போட்டாங்க. நாளைய சூப்பர் ஸ்டார், நாளைய முதல்வர், நாளைய முதல்வர், முதல்வர் அப்படிங்கிற மாதிரி நான் போட்டாங்க. சிவாஜிக்கு அந்த காலத்தில் ஒரு புக்கே இருக்குது, என்கிட்டே இருக்குது அந்த புக்கு, முதல்வர் சிவாஜி அப்படின்னு போட்டு ஒரு புக் போட்டாங்க. இப்படி போட்ட அத்தனை பேரும் எத்தனை என்னென்ன சீட், எத்தனை சீட் வாங்கினாங்க. முதல்வர் சிவாஜின்னு போட்ட சிவாஜி ஜெயிக்கவே இல்லை. அவரை கட்சியில் ஏதோ சிவாஜியே ஜெயிக்கலை, கட்சியை சேர்ந்த ரெண்டு மூணு பேர் ஜெயித்தாங்க. ஒருத்தரும் ரெண்டு பேர் வழக்கமாக ஜெயிக்க ஒருத்தர் ரெண்டு பேர். அது விஜயகாந்தில் வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணும்போது அவர் ஒருத்தன் தான் ஜெயித்தார். மிச்சம் எல்லா இடத்துலையும் அவர் வாஷ் அவுட். ஆனால் எத்தனை அவருடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படிங்கிறது அது ஒரு சோதனை, பரீட்சார்த்த முயற்சி. அது வந்து அவருக்கு தெரிஞ்சது அது. அதனால் அதை வந்து தன்னை வந்து எப்படி ப்ரொமோட் பண்ணிக்கலாங்கிறது ஒரு இதை எடுத்துக்கிட்டார். அப்போ அதுதான் வாஸ்தவம். ஏன்னா நீங்கள் உங்களுக்கான பலம் என்னன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்தது எதிரியை எப்படி மேற்கோள் காட்டலாம், எதிரியை எப்படி நீங்கள் ஃபைட் பண்ணலாம், எப்படி அடுத்த கட்ட நம்ம நகர்வு நடத்தலாம்னு இது இருக்கும். ஒரு வந்து விஜயகாந்த் அந்த மாதிரி ஒரு ப பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் வந்தது பிறகு தான் அவர் வந்து அந்த டிமாண்ட் பண்ண ஆரம்பித்தார். இத்தனை சீட் தரியா, இத்தனை சீட் தரியான்னு கேட்க ஆரம்பித்தார். அந்த மாதிரி இவரும் வந்து நாளைய முதல்வர்னு வச்சுட்டாங்க, இவரும் வச்சுட்டாங்க. அப்போவே இப்போவே இந்த மாநாடு சமயத்தில் வச்சு வச்சாச்சு. அது வருது வராமல் போகிறது, அதுக்கான முயற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலலாம் முடியாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேயும் முடியாது. அதை தாண்டி இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் போகணும். நீங்கள் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் மினிமம் அவங்க தரப்பில், அவங்க அப்பா தரப்பில் இவங்கெல்லாம் பேசிக்கிட்டதே வந்து ஒரு பத்து சீட்டாவது வரணும். நம்ம வந்து கொஞ்சம் வரணும். முப்பத்தி ஒன்றில் எதிர்கட்சியாக வந்துடணும். அதுக்கு பிறகு முடிஞ்சால் அல்லது எல்லா அல்லது நம்ம ஆளுங்கட்சியாக வரணும். இப்படி இந்த மைண்டில் தான் செட்டில் இருக்காங்க அவங்க. இதுதான் அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகும். இப்போ நீங்கள் தனியாக நின்றாருன்னா அவர் அவர் ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். தனியாக நின்றா. கூட்டணியில் இருந்தால் கூட்டணி பலத்தோடு நீங்கள் நாளைக்கு என்ன இவங்களே சொன்னாங்களே, அனில் மாதிரி நாங்கள் வந்து அம்மாவுக்கு உழைச்சோம், அம்மா ஜெய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க அப்படின்னாங்க. அதில் தான் போயிட்டு ஏழரை பிடிச்சது அவங்க அம்மா கிட்ட. அம்மா வந்து லெஃப்ட் ரைட் வாங்கிச்சு. போய் கொய கொடநாட்டில் அப்படியே கையை கட்டிட்டு வாட்ச்மேன் மாதிரி வாசலில் நின்று இது பண்ணி கும்பிடு போட்டு இது போட்டு அப்போ அதுக்கு பிறகு தான் அந்த அம்மா விட்டுச்சு. அது வந்து நீங்கள் ஓவராக பேசுனது என்ன, இதே தான் நாளைக்கு இவர் கூட்டணி சேரும்போது ஏடிஎம்கே எங்கள் ஓட்டு வங்கியில் தான் ஜெயிச்சார் அப்படிம்பாங்க.
ம்.
அது வாஸ்தவம் தானே. ஏன்னா ஏடிஎம்கேக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, டிஎம்கேக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, இவருக்குன்னு ஓட்டு வங்கி என்னன்னு தெரியாது. இது வந்து நடுவில் அவர் சொன்னார்ல, நடுவில் இருக்க லாரி அடிச்சு போயிடும் அப்படின்னு, நடுவில் இருக்கார் இவர். இவருக்கான ஓட்டு வங்கி எவ்வளோ அப்படிங்க தெரியும் போது தான் உங்களுக்கு தெரியும். இப்போ டிஎம்கேக்கு இருபது சதவீதம் இருக்குது சார், ஏடிஎம்கேக்கு இருந்தது. இப்போதைக்கு அது வந்து கொஞ்சம் சலசலப்பில் இருக்குது, கொஞ்சம் குறை குறைஞ்சிருக்கு. மறுபடியும் ஒன்று சேர்ந்தாக இருந்தால் அது இருபது பர்சன்ட் வரலாம். கூட ஒரு இவங்க டிஎம்கேக்கு கூட அந்த கூட்டணிகள் இருக்குது, அந்த கூட்டணியில் ஒரு பத்து வந்துச்சுன்னா தாராளமாக அவங்க ஜெயிச்சிருவாங்க. தேவையானது முப்பது பர்சன்ட் தான். இவர்கிட்ட இவருடைய இப்போ வந்து இவர் கூட்டணி போய் சேர்ந்தாருன்னா அந்த கூட்டணி வலுவானதாக இருக்கணும். அந்த கூட்டணியில் இவர் என்ன சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டார், கூட்டணி இது அப்படின்றார்.
அ இதெல்லாம் தாண்டி இவரு வந்தது அன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பேர் இறந்தாங்க. அத பத்தி அவர் பெருசா ஏழு பேர் இறந்தாங்க.
ஏழு பேர் சார். ஒரு போலீஸ்காரன் இருந்துட்டாரு, பாதுகாப்புக்கு இந்த போலீஸ்காரர் அவரும் இருந்துட்டாரு.
ஓ! ஓ!
பாதுகாப்பு இருந்துட்டு அவர் இந்த கிளம்பும் போது கார் இடையில அடித்து இறந்துட்டார் அவர். மொத்தம் ஏழு பேர்.
அ அங்க இரங்கல் கூட்டத்துல வந்து பெருசா எதுவுமே தெரிவிக்கல. இறந்தவங்களுக்கு வந்து வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னு ஒரு பக்கம்.
அவங்களுக்கு மட்டும் இல்லை சார், பல ஊர்களில் பல மாவட்டத்துலேருந்து மாவட்ட தலைவர்கள் வந்திருக்காங்க.
ம்.
மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்ட தலைவர்னா அவர் அவர் மட்டும் வரமாட்டார்.
ம்.
அந்த ஊரில் அவர் அவருடைய மாவட்டத்தில் இருக்கிற பல பேரை கூப்பிட்டு காசு செலவு பண்ணி ஒவ்வொருத்தண்ட காசு வாங்கி ஒரு பஸ் ஏற்பாடு பண்ணி அவங்க இங்கே வர்றாங்க, உங்களுக்காக வர்றாங்க. பல ஒவ்வொருத்தனும் பணக்காரன் கிடையாது. பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க. ஒரு ஒருத்தன் வந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் காசு இல்லாமல் சரி நடந்து போனான். ரெண்டு நாள் கழிச்சு தான் அவன் போனான். நீங்கள் அதெல்லாம் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. அப்போது வந்து காசு இல்லை, இந்த பசங்க சாதாரண சின்ன பசங்க, அம்மா கிட்ட அப்பா கிட்ட யார்கிட்ட நண்பர்கிட்ட கடன் வாங்கி தான் அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்த இப்படி கஷ்டப்பட்டு வந்தவங்களை நீங்கள் கூப்பிட்டு ஸ்டேஜில் ஒரு கை கொடுக்கணும், அல்லது ஒரு ஹாய் சொல்லணும், அல்லது மாவட்ட தலைவர் இன்னார் இன்னாருக்கு நன்றி, அல்லது இல்லை மாவட்ட தலைவர்கள் செயலாளர் இவ வட்ட சதுர எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கணும். யாருக்கா சொன்னீங்களா? யாருக்கும் சொல்லலை. ஒரு ப்ராப்பராக ஒரு மாநாடுன்னு சொல்லும்போது நீங்கள் எப்படி நடத்தணும்னு நடக்கலை. விஜயகாந்துடைய மாநாடு எப்படி நடத்தினார் அது பார்த்தீங்கன்னா எல்லாமே முறைப்படி நடத்தியிருப்பார். தண்ணி பந்தல் உட்பட இருந்தது. வெளியே போனால் ஹோட்டல்லாம் இருந்தது சாப்பிட்றதுக்கு. வெளியே போய் நீங்கள் சாப்பிட்டு வரலாம், உள்ளேயும் வரலாம். அப்படியே திறந்து விட்டுறாங்க. மேலே மாநாடு தொடங்கின பிறகு நீங்கள் பாத்ரூம்னா பாத்ரூம் போக ஈஸியாக வழி இருந்தது சார். இது எல்லாமே நெருக்கி போட்டு, அதாவது மாநாடு நாலு மணிக்கு, நீங்கள் எப்போ ஆரம்பிக்கிறீங்க? காலைல எட்டு மணிக்கே திறந்து விட்டாச்சு. அத்தனை பேரும் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. காலைல எட்டு மணிக்கு திறந்து திறக்கிறதுக்கு முன்னே அல்லது ரெண்டு மணிக்கு திறந்தீங்கன்னா ஈஸியாக வந்திருப்பாங்க, சாப்பிட்டு வந்திருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்து வந்திருப்பாங்க. காலைல எட்டு மணிக்கு வந்ததுனால அவனுக்கு உள்ளே நுழைஞ்ச பிறகு திரும்பி வர முடியல, தண்ணி கிடையாது, வெயில் வேற. பல சேரெல்லாம் மேலே வச்சுட்டு சேர் எப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கான். பல அந்த கோபத்திலே சேரெல்லாம் ஒடிச்சிருக்கான். இதெல்லாம் அப்புறம் தண்ணி சரக்கெல்லாம் அடித்தாங்க, அது வேற. அது அது நடக்கிற உண்மையாக நடக்கிற விஷயம் தான், அது யாராலும் தடுக்க முடியாதது. ஆனால் இதெல்லாமே நடக்கும்போது நீங்கள் அவங்களுக்காக நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் காரவனில் ஜ ஹாயாக உட்காந்துட்டு வந்தீங்க, மனப்பாடம் பண்ணிட்டு பேசுனீங்க. மனப்பாடம் பண்ண வசனங்கள் தான் பேசுனீங்களே தவிர புதுசாக ஒன்றும் பேசலை நீங்கள். அப்படி புதுசாக பேசியிருக்கணும்னா நீங்கள் முதல்ல எடுத்த உடனே திருச்சியில் இருந்தார்ல, அவருடைய அந்த மாநாட்டுக்காக உழைச்ச திருச்சியில் இருந்த அவருக்காக ஒரு ஒரு இது, அது அதுக்கு பிறகுதான் மற்றவங்க இருந்தாங்க. அவர் முதல்ல எடுத்த உடனே அவருக்காக ஒரு ஒரு நிமிட அஞ்சலி, மௌன அஞ்சலி.
மௌனஞ்சலி. ஆ.
அதுக்கு பிறகு அவன் மற்றவங்களுக்காக மௌன அஞ்சலி, இன்னார் இன்னார் குடும்பத்துக்கு என்னாலான உதவிகள் செய்வேன் சொல்லியிருக்கீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் அனுதாபம் தெரிவித்ததோடு ஒரு ஒரு இது கொடுத்துருக்கலாம்.
ஆட்டோக்காரர் ஒருத்தர் வேற புலம்பிக்கிட்டு இருக்காரு, மீடியா மீடியாவாக போயிட்டு நான் பணம் தர மாட்டேன்றாங்க எனக்கு அப்படின்ட்டு, வாழ்வாதாரம் போயிடுச்சுன்னு அவரு ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அங்கேயே ஒரு மே ஒரு அம்மா வந்து சத்தம் போட்டுச்சு. அந்த மே மீட்டிங்லேயே வந்து சத்தம் போட்டுச்சு, என் மகன் வந்து செத்தான், உங்களுக்காக நீங்கள் என்னடா பண்ணீங்க, இது பண்ணீங்கன்னு சண்டை போடுது. அதில் புஸ்ஸி ஆனந்த் அம்மா அதெல்லாம் பேசலாமா, போமா போமா பேசலாமா அப்படின்ட்டாங்க. இப்போ கூட அந்த முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு தீர்மானங்கள் பண்ணாங்களே, இருபத்தி ஆறு தீர்மானங்கள் தான் ஒன்றும் கிடையாது. திடீர்னு நீங்கள் மாநாடே ப்ராப்பர் க முறைப்படி நடத்தலை. அப்புறம் தி நீங்கள் ஒரு செயற்குழு கூடுதுன்னு என்ன பண்ணுவீங்க? மற்ற அதாவது மற்ற கட்சிகள்லாம் செயற்குழு கூடுதுன்னா உடனே ஒரு நாள் முன்னாடி பேப்பர் கொடுத்துருவாங்க, நாளை இத்தனாம் தேதி ஏடிஎம்கே செயற்குழு கூப்பிடுது இந்த இடத்துல, இவர் கலந்துக்குவார் மாட்டாரா? அதே மாதிரி அண்ணா திமுக இவர் கலந்து, திமுக கலந்து, இப்படி அவங்க செயற்குழு கூடுதுன்னு ஒரு நாள் மட்டும் சொல்லுவாங்களே, இவர் சொன்னாரா? சொல்லவே இல்லை. ஏன்னா உண்மையாக செயற்குழு கூடலை. விஜய் வந்து கோபித்து கொண்டு போனால் தன்னுடைய மாவட்ட செயலாளர் த தலைவர்களுக்கு தாஜா பண்ணுறதுக்கும் சமாதானம் பண்ணுறதுக்கும் சேர்ந்து ஏற்படுத்தப்பட்ட கூட்டம் அது. அவங்கள கூப்பிட்டு சமாதானப்படுத்தினார். ஒரு சாரி, இனிமேல் இந்த மாதிரி நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன், வந்து நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பொறுமையாக சேர்ந்து நம்ம உழைப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி பிரியாணி போட்டு, இவர் வந்ததே ஒரு பழைய காரில் வந்து எல்லோர்ட்டையும் நான் ஏழையாக தான் இருக்காங்க, ஒரு பழைய காரில் வந்து தான், அது எத்தனை கார் வாங்கி வச்சுருக்கார் கோடிக்கணக்கில், வந்தது ஒரு பழைய காரில் வந்தார். ஒரு ப வழக்கமாக எல்லோருடையும் சே சந்தித்து ஒவ்வொருத்தராக பார்த்து பேசினார். இதே மாதிரி அன்றைக்கி பேசியிருந்தா நீங்கள் ஒன்றும் பேச வேணாம், அன்றைக்கி மாவட்ட தலைவர் வாங்கப்பானா வரிசையாக வர போகிறாங்கன்னு ஒவ்வொன்றா நீங்கள் எவ்வளோ நேரம் இருந்துச்சு, காலையிலே தொடங்கியிருந்தாலும் ஒவ்வொருத்தரை வாங்க கையில் குலுக்கி அப்படி ஒரு ஃபோட்டோ இல்லை கை குலுக்கி வாங்க வாங்க வாங்க, ஒரு பேர் வாசிக்க வாசிக்க ஒருத்தர் வந்து போயிட்டே இருப்பாங்களே, அதில் ஒரு உற்சாகம் தானே சார்.
ஒரு நீங்கள் தொண்டனை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்துறீங்களோ அப்போதான் நீங்கள் அந்த தொண்டன் உங்களுக்காக உழைப்பான். தொண்டனை உடை உற்சாகப்படுத்தாமல் தொண்டனை பற்றி பேசாமல் அவர்களே இவர்களேன்னு பேசுகிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் என்ன பேச போகிறீங்க? ஒரு சிஎம்மாக இருந்த கருணாநிதியே சிஎம்மாக இருக்கும்போதே பேசுகிறார் சார். இந்த வட்டத்தினுடைய இந்த வட்டத்தினுடைய கிளை செயலாளர் இவர் அவர் பேர் சொல்லி பேர். முதல்ல நீங்கள் வந்து அந்த விழுப்புரம் மாவட்ட தலைவரை பற்றி பேசியிருக்கணும். மாவட்ட தலைவர் செயலாளர் அவங்க அப்படி தானே பேசியிருக்கணும். நீங்கள் அவங்கள பற்றி பேசினீங்களா? இல்லை. இதெல்லாம் அடிப்படையான உண்மை சார். அது நீங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கீங்கன்னா உங்கள் வீட்டு வேலைக்காரனை வந்து தேமான்னு விட்டு போயிட்டா அவன் மரியாதை பண்ணலன்னா என்ன பண்ணுவான் அவன்?
கண்டிப்பா டென்ஷன் ஆவாங்க.
டென்ஷன் ஆவான்.
இப்ப அது மட்டும் இல்லாம அவங்க அப்பா, அம்மா அப்படியே கீழ உட்காந்துட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு மாதிரி மூணாந்தாரம் மாரி உட்காந்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், அப்படி தான் உட்கார வச்சார் கீழே.
ஆ.
அவர் வந்து நீங்கள் மேலே ஸ்டேஜில் உட்கார வச்சிருக்கலாம். அவங்க அம்மாவை கூப்பிட்டு குத்து விளக்கேற்ற வச்சுருக்கலாம் சார். எந்த ப்ரோக்ராமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு சாதாரணமாக நீங்களே ஒரு ப்ரோக்ராம் பண்ணாலும் என்ன பண்ணுவீங்க? வீட்டில் குத்து விளக்கேற்றி எதுக்குன்னா ஒரு இந்த ஒளிமயமாக நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சந்த ஒரு சென்டிமெண்ட், ஒரு சந்தோஷம். குத்து அம்மாவை கூப்பிட்டு குத்து விளக்கேற்ற வச்சுருக்கலாம். இது வந்து எல்லா மாநாட்டிலையும் பார்த்து, விஜயகாந்த் மாநாட்டில் நான் பார்த்துருக்கேன், பல மாநாட்டில் பார்த்துருக்கேன். குத்து விளக்கு ஏற்றுவாங்க, ரெண்டு நாள் நடக்கும். ஃபுல்லாக பந்தல் போட்டு வெளியே வந்து சாப்பிட்டு வந்து உள்ளே வந்து ஹாயாக உட்காந்து சில பேர் தூங்குவான், சில பேர் உட்காந்து பேசிகிட்டு இருப்பான். மீட்டிங் நடக்கும்போது அப்படியே ஸ்டாண்ட் ஆகிட்டு உட்காந்துருவாங்க. அவ்வளோ ரெண்டு நாள் நடக்கும். கவியரங்கம் நடக்கும், அது நடக்கும், இதன்னு பல பேசுகிறதுக்கு பல விஷயங்கள் இருக்கும். நீங்கள் பேசுகிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. இவர் மனப்பாடம் பண்ண வசனம் மட்டும்தான் பேசினார். நீங்களே பாருங்கள், வேறு ஏதாச்சும் பேசுகிறாங்களா? அது அது தாண்டி ஒரு நீங்கள் ஒரு ஸ்டேஜில் நீங்கள் வரும்போது யார் கூட வரணும்னா அந்த மாவட்ட தலைவர், அதாவது உங்கள் கட்சியுடைய அந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர், பக்கத்தில் இருக்கிற மாவட்ட தலைவர், இந்த மாதிரி ஆட்களோடு தான் நீங்கள் வரணும். அவர் அந்த ஸ்டேஜில் மேலே நடந்து வந்தார் பாருங்கள், அந்த வரு பா பாதையில் அவருடைய மேனேஜரு, ப்ரொடக்ஷன் மேனேஜரு, அவருடைய டச்சப் பாய், மேக்கப் மேனு, அவருடைய ஆடிட்டர், இவங்க தான் நடந்து வர்றாங்க. இது என்ன சினிமா ஷூட்டிங்காக? இது அரசியல்னா அரசியலுக்கான ஒரு ப இது இருக்குது. சினிமானா சினிமா சினிமா வந்து நீங்கள் அந்த அவங்களுக்கு கூட தான் வருவாங்க சினிமாவில். அரசியலில் நீங்கள் யார்? உங்கள் மாவட்ட தலைவர், செயலாளர் கூட வரணும். அதுதான் அந்த மா அவங்களுக்கு மரியாதை, உங்களுக்கு மரியாதை.
அவங்க ஒய்ஃப் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க வருவாங்க அப்படின்னு.
வர்ற மாதிரி இல்லை. ஒய்ஃப் தான் கொஞ்சம் இதில் ட்ரபிளில் இருக்காங்களே, அவங்க தான் ஒரு உள்ளுக்குள்ளே ஏதோ ச சலசலப்பு ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அதுக்கப்புறம் மறக்காமல் நீங்கள் வந்து கோர்ட்டில் வர நடிக்க வச்சார். கடைசி பாட்டு அவர் ரொம்ப பிடிச்ச பாட்டு, அப்படி போடுன்னு போடுன்னு போட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இருக்கும்போது அவங்களுக்கு அம்மா அப்பா வந்து நீங்கள் வந்து ஸ்டேஜ் ஏற்றலை, மனைவி வந்தால் நீங்கள் எங்கேயோ கொண்டு போய் சேர்க்க போகிறீங்க? பசங்க வந்தால் ஏற்கனவே பையனா இவங்க பசங்க யாருமே கூட வரல, வந்தால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
நீங்கள் வந்து எந்த ஒரு குதிரை அப்படி இது போட்டுட்ருக்கோம்ல, அப்படி அப்படியே தான் இருக்கீங்க. பின்னாடி இந்த பக்கம் என்ன ஆகுது, அந்த பக்கம் யார், அப்பா அம்மாவை கீழே ஸ்டேஜில் உட்கார உட்கா ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு என்ன தாராளமாக உட்கார வைக்கலாம். சம்பந்தமே இல்லாத நேற்று வந்த புஸ்ஸி ஆனந்த் உட்கார வச்சுருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு ஆரம்பத்துலேருந்து உழைச்ச உங்கள் அப்பாவை பக்கத்தில் உட்கார வைக்க என்ன அது?
அவர் ஜோசியத்தை கே கேள்விப்பட்டு தான் குடும்பத்தை தனியாக ஒதுக்கி வச்சுட்டாரு ஜ- நீங்க அப்படின்லாம் சொல்றாங்களே, உண்மையா அது?
இல்லை, ஜோசியம் பார்த்து தான் சார் இது பண்ணது.
ஆ.
ஜோசியம் பார்த்து இத்தனாம் தேதி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து அந்த மீட்டிங் இது பண்ணது. அப்புறம் வந்து டிஎம்கே மட்டும் குறி வச்சுன்னு பேசியிருக்கீங்க. அது சரி, அதை அதை வந்து நம்ம தப்புன்னு சொல்லலை. அப்படி பேசும்போது நீங்கள் மற்ற கட்சி எல்லாத்தையும் பேசணும். நீங்கள் ஏடிஎம்கே, சென்ட்ரலில் இருக்கிற காங்கிரஸ் எல்லாத்தையும் சொல்லலாம். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு கட்சி பேசும்போது நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இவங்களை மட்டும் பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு அடையாளம் ஆயிடுது. இல்லை, ஒரு நாள் முதல்வர் கூட நீங்கள் ஆக ஆகலாம், ஆக முடியாது.
இல்ல இது
யாராவது விட்டு கொடுத்தா தான் உண்டு. அது படத்தில் ஆகலாம்.
ஆ.
நீங்கள் இப்படி ஜோசியத்தை நம்பி போகிறவங்களும் உண்டு. இப்போ ஜோசியத்தை நம்பி இவரும் இறங்கியிருக்காரு. ஜோசியத்துக்கு வர்றாரா என்னன்னு தெரில. ஆனால் அவங்க அப்பா இருக்கும்போது வேறு மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது வேறு ஒரு ஸ்டைல் வச்சுருந்தார். இப்போ வேறு மாதிரி ஸ்டைலில் போயிட்டுருக்காரு. ஆனால் குடும்பத்தையே என்ன சொல்கிறது, அவங்க அப்பா அம்மா மேலே ஏற்றி விட்டால் வந்து குடும்ப அரசியல்னு சொல்லிடுவாங்க. குடும்ப அரசு இங்கே குடும்ப அரசியல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்குள்ளே குடும்ப அரசியல் எப்படி வந்துடும் உனக்கு? குடும்பம் இல்லாமல் எது அரசியல்? நீங்கள் எல்லா இடத்துலையும் குடும்பம் இருக்குது. ஒரு அப்பா வந்து ஒரு ம மளிகை கடை வச்சுருக்கான், மகனை மளிகை கடை வைக்கிறான். அதுக்கு அல்லது வேறு ஒரு மகன் மகள் இன்னும் வேற ஒரு மகனாவது மளிகை கடை வைக்கிறான். இப்படி தொன்று தொட்டு வர்றது தான் சார் குடும்ப அரசியல்னு ஒன்றும் கிடையாது. குடும்பம் தான் எல்லாமே. இப்போ இது வரைக்கும் எடுத்தீங்கன்னா அம்பானி முதல் ஆட் ஆடு மேய்க்கிற ஆட்கள் வரைக்கும் குடும்பம் தான். அப்பா அவன் மாடு மேய்ச்சார், மகனும் மாடு மேய்க்கிறான். அப்பா பண்ண வச்சிருந்தா மகனும் பண்ண வச்சிருக்கான். இது நடந்துட்டு வர்றது தான். நீங்கள் குடும்ப அரசியல்னா நீங்கள் குடும்ப அரசியல்னு வந்து ஏன் குடும்பத்துக்குள்ளே இல்லையே, நீங்கள் எப்படி குடும்ப அரசியல் பேசுகிறீங்க? உங்கள் அப்பாவும் மதிக்கலை, அம்மாவும் மதிக்கலை, இப்போ மனைவி எங்கே என்ன அதை பற்றி பேச்சு இல்லை. அப்புறம் வந்து இது வரைக்கும் பத்திரிகையை சந்திக்கவே இல்லையே. பத்திரிகையை சந்தி நீங்கள் பேட்டி, அதாவது இத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அரசியல் மாநாடுனா ஒரு பத்திரிகையை சந்தித்து ஒரு மீ மீட்டிங் போட்டிருப்பாங்க, சந்திக்கவே இல்லை நீங்கள். அதுக்கு பிறகும் சந்திக்கலை. ஏன் ஒரு சினிமாவுக்கு வந்த காலத்துலேருந்து பத்திரிகை நான் எனக்கு தெரிஞ்ச பத்திரிகையை சந்தித்து பெருசாக பேசினதாகவே இல்லை. இப்போ என்ன சொல்லுவாங்க, சார் இன்னைக்கு வந்து வருவார், எதுவும் பேசிட வேண்டாம், அவர் சும்மா தான் வருவார், பார்த்துங்க, ஃபோட்டோ எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. சில நேரங்களில் படத்தை பற்றி மட்டும் பேசுங்க, வேறு எதுவும் பேசாதீங்க. இதுதான் ஆரம்பத்திலே கட்டுப்பாடு போட்டு வருவீங்க, ஒரு நாலு வாரத்தை பேசிட்டு போயிடுவீங்க. இப்போ மக்கள்கிட்ட நீங்கள் சினிமா பத்திரிகையாளர்கிட்ட நீங்கள் வாய் திறந்து பெருசாக பேசலை. இப்போ அரசியல் பத்திரிகையாளர்கள் வந்து நோண்டு நோண்டு நோண்டுவாங்களா, அப்போ நீங்கள் எப்படி பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
இது அதான் தெரியல. இவர் ஒரு அடுத்தடுத்து நடைபயணம் போக போறாரு அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து நிறைய செய்திகள் வருது. டிவி ஆரம்பிக்க போறாரு, பேக் டு பேக் செய்திகள் வந்தாலும் நம்ம இன்னும் ஒரு ஒரு மாதம் பொறுத்திருந்து பார்த்தோம்னா அடுத்தது இவர் என்ன செய்ய போறாருன்னு நம்ம தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
அப்போ நம்ம சந்திச்சு இன்னும் நிறைய தகவல் வந்து அவரே கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், பேசுறதுக்கான விஷயங்க.
பேசுறதுக்கான தலைப்பை தலைப்பை வந்து அவரே தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அப்போ நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். விஜயோடைய அடுத்த மூமெண்ட் என்னன்னு சொல்லிட்டு சார்.
Okay sir.